அன்புள்ள உலக இந்திய தமிழ் மக்களுக்கு, இது சைனா மாபெரும் வளர்ச்சிக்கு காரணம் நம் முன்னோர் மகான்கள் இந்தியர்கள். அவர்கள் புத்தர் மகான், போதி தர்மர் மகான். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து போன போதி தர்மர். வட இந்தியாவில் அப்போது நம் இந்தியாவில் இருந்த நேபாளில் இருந்து போன புத்தர். இவர்கள் போனதால்தான் அந்த சைனாக்காரர்கள் இன்று வரை நன்றாக இருக்கிறார்கள், நன்றாக வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். காரணம், மகான்களை போற்றுகிறார்கள். சைனாவில் மகான்களை போற்றுகிறார்கள். முக்கியமாக எனது மாவட்ட போதி தர்மரை இன்றும் போற்றுகிறார்கள், ஜப்பானிலும் போற்றுகிறார்கள். இந்தியர்களே மகான்களை போற்ற வேண்டும். கண்டிப்பாக அவர்களை நாம் என்றென்றும் போற்ற வேண்டும். தயவுசெய்து நம் வளர்ச்சிக்கு மகான்களும் ஆசிகளும் இருக்க வேண்டும். மகான்களின் ஆசிகள் இருக்க வேண்டும். இந்தியர்களே, தமிழர்களே, நம் மகான் போதி தர்மர் பற்றி அனைத்து ஊடகங்களும் அவரை பற்றி அனுதினமும் இல்லாத இல்லைவென்றால் கூட பரவாயில்லை, மாதத்திற்கு ஒரு முறையாவது போதி தர்மரை பற்றி ஊடகங்களில் தயவு செய்து அவர் வரலாற்றை பற்றி பேச வேண்டும் என்று உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது சைனாவா இல்லை சொர்க்கலோக பூமியா? இதுபோல நம் நாடும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், பெருமைப்படுகிறேன். இந்திய மக்களே, தமிழக மக்களே, தயவு செய்து பெரியோர்களை, மத போதர்களை, மகான்களை தயவு செய்து போற்ற வேண்டும். அறிஞர்களை போற்ற வேண்டும். நல்ல தலைவர்களை நாம் போற்ற வேண்டும். இப்போதைய நம் பிரதமரும் கண்டிப்பாக போற்றக்கூடியவர்தான், கண்டிப்பாக போற்றக்கூடியவர்தான் திரு மோடி ஐயா அவர்களுக்கும்.